குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை Kovai KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியோடு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் அக்பர் அலி வழங்க கேட்கலாம். அக்பர் அலி, வணக்கம். எவ்வளவு பேர் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? எவ்வளவு மணி நேரமாக இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம். இங்கே தினமும் வழக்கு விசாரணைக்காக பொதுமக்கள், போலீசார், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் என 500க்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று காலை நீதிமன்ற அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு மர்ம நபர் ஒருவர் இமெயில் மூலம் இமெயில் ஒன்று அனுப்பியிருந்தார். அதில் நீதிமன்ற வளாகத்தில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைத்திருப்பதாக இமெயிலில் குறிப்பிட்டிருந்தது. இதனையடுத்து நீதிமன்ற அதிகாரிகள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து போலீசார், வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் நீதிமன்றம் முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் நீதிமன்றத்திற்குள் வரும் அனைவரும் முழு சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் சுமார் 2 மணி நேரமாக நடைபெற்ற சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் என்பது புரளி என தெரிய வந்துள்ளது. மேலும் இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாகவே ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் இல்லம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஜிப்மர் மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு தொடர் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் மிரட்டல் விடும் மர்ம நபர் யார் என்பது குறித்து தெரியாமல் போலீசார் தற்போது திணறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அக்பர் அலி.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை Kovai KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.